கை சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் சொன்னார் மோடி. இன்னைக்கு விவசாயிகள் பாத்தீங்கன்னா மோடி ஆட்சியில பத்து லட்சம் பேர் வந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எதற்காக விவசாயிகள் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க? வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியல, விளைந்த விளைபொருட்களுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கல. ஆகவே தமிழ்நாட்டில் ஏழாயிரம் கோடி வாங்கின கடன், ஆகவே அந்த கடனை ரத்து செய்ய வேண்டும் என்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு தலைவர் டெல்லியிலே நாட்டுடைய பிரதமரை சந்திக்க போனார்கள் விவசாயிகள். சந்திக்க மறுத்துவிட்டார். என்ன சொன்னார் பிரதமர்? விவசாயிகளுக்கு கொடுத்த கடன் அரசாங்கத்துக்கு வர வேண்டிய கடனா ஏழாயிரம் கோடி ரூபாய். ஆனால் இன்றைக்கு இந்திய நாட்டிலே கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு, அம்பானிக்கு, அதானிக்கு, விஜயமல்லையாவுக்கு, நீரவ் மோடிக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய பத்து பதினைந்து குடும்பங்களுக்கு கொடுத்த கடன் எவ்வளவு என்றால் பதிமூன்று லட்சம் கோடி ரூபாய். அந்த கடன் அரசாங்கத்துக்கு வரா கடனாம். ஆகவே இவர் விவசாயிகளுக்கான பிரதமரா இல்லை கார்ப்பரேட் முதலாளிக்கான பிரதமரா என்பதை விவசாயிகள் நிச்சயமாக நல்ல தீர்ப்பை இந்த தேர்தலிலே மோடி அவர்களுக்கு வழங்குவார்கள். இன்றைக்கு தொழிலாளர் தோழர்கள் இங்கே இருக்கிறார்கள். நூற்றாண்டு காலமாக போராடி பெற்ற நாற்பத்தி நான்கு தொழிலாளர் சட்டங்களை மோடி ஆட்சியிலே நான்கு சட்ட தொகுப்புகளாக இன்றைக்கு கார்ப்பரேட் முதலாளிக்கு ஆதரவாக சட்டம் நாடாளுமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றி இன்றைக்கு மசோதாவை நிறைவேற்றி தொழிலாளர்களை நடுத்தெருவில் நிற்க வைத்த அரசுதான் மோடி அரசு. ஆகவே தொழிலாளர் தோழர்களே, இந்த மோடி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு ஒரு வாய்ப்பு தான் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி. அந்த பத்தொன்பதாம் தேதி ஒட்டுமொத்த தொழிலாளிகளும் இந்திய கூட்டணிக்கு வாக்களித்து மோடி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அன்பார்ந்த தோழர்களே, சொன்னார் மோடி, என்ன சொன்னாரு? விலைவாசி உயர்ந்து போச்சு, பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்து போச்சு, கேஸ் விலை உயர்ந்து போச்சு, ஒரு வாய்ப்பை கொடுங்கள், நாங்கள் குறைக்கிறோம் என்று சொன்னார். இன்னைக்கு என்ன விலைவாசி விண்ணை முட்டிக் கொண்டிருக்கிறது. அன்றைக்கு டீசல் விலை இரண்டாயிரத்தி பதினாலுல மன்மோகன் சிங் ஆட்சி செய்யும் போது ஒரு லிட்டர் அறுபதாயிரம் அறுபது ரூபாய். இன்னைக்கு என்ன தொண்ணூத்தி எட்டு ரூபாய் டீசல் ஒரு லிட்டரு. பெட்ரோல் என்ன விலை லிட்டர் அறுபத்தி ரெண்டு ரூபாய் அன்னைக்கு. இன்னைக்கு என்ன ஒரு லிட்டர் பெட்ரோலு நூத்தி ரெண்டு ரூபாய். கேஸ் விலை இருநூத்தி ஐம்பது ரூபாய் இருந்தது. இன்னைக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய். தேர்தல் வருவதற்காக இருநூத்தி ஐம்பது ரூபாய் குறைச்சிருக்காரு, ஆயிரம் ரூபாய். இவ்வாறு செய்ததை எதுவும் செய்யவில்லை, சொன்னதை செய்யவில்லை. சொன்னாரு, இந்திய நாட்டுடைய கருப்பு பணம் சுவிட்சர்லாந்துல சுவிஸ் வங்கியில பதுக்கி வச்சிருக்காங்க, பிஜேபிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, என்ன பிரதமர் ஆக்குங்க, கருப்பு பணத்தை கொண்டு வந்து உங்களுடைய வங்கி கணக்குல எவ்வளவு போடுறேன்னு சொன்னாரு, பதினஞ்சு லட்சம் போடுறேன்னாரு. பரவாயில்ல, பிஜேபிக்கு ஓட்டு போட்டா நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டரானா வங்கி கணக்குல பதினஞ்சு லட்சம் ரூபாய் வருது, வாங்கிய கடனை திருப்பி கொடுத்துடலாம், வீடு இல்லாத வீடு கட்டலாம்னு சொல்லி பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்க. பிரதமரா வந்துட்டாரு. பத்து வருஷம் ஆகி போச்சு. யாருடைய வங்கி கணக்குல அவரு பதினஞ்சு லட்சம் இல்ல, பதினஞ்சு ஆயிரம் இல்ல, பதினஞ்சு நயா பைசா போட்டாரா? போடல. இவ்வாறு மக்களை ஏமாற்றுகின்ற ஆட்சி தான் பிஜேபி ஆட்சி. சொன்னாரு, என்ன சொன்னாரு? ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை தரேன்னு சொன்னாரு. வந்து பத்து ஆண்டுகள் ஆச்சு. எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கணும்?
இருபது கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கணும். ஆனால் மோடி ஆட்சியில் ஏற்கனவே மத்திய மாநில ஆட்சி அரசு துறைகளிலே பணியாற்றியவர்களை we are S என்ற திட்டத்திலே இன்றைக்கு பத்து லட்சம் பேரை வீட்டுக்கு அனுப்பி அவருடைய குடும்பங்களை நடு தெருவில் நிற்க வைத்தவர் இந்த மோடி. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, சொன்னதை எதையும் செய்யவில்லை மோடி அவர்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மோடி சொல்றாரு, எனக்கு புள்ள இல்ல, குட்டி இல்ல, யாருமே இல்ல, ஆகவே இந்த நாட்டு மக்களுடைய சொந்தம் என்று சொல்கின்ற மோடி எங்களுடைய ஆட்சியில் ஊழலே இல்லை என்று சொன்னார். நாங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லல, காங்கிரஸ் கட்சி சொல்லல, திமுக கட்சி சொல்லல, இந்தியா கூட்டணி கட்சிகள் சொல்லல. இன்றைக்கு எட்டு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் செய்த கட்சி பிஜேபி கட்சி என்று சிஏஜி சொல்லியிருக்கு. சீஃப் ஆடிட்டர் ஜெனரல் தலைமை கணக்காய்வு குழு சொல்லியிருக்கு. இன்னைக்கு அதாவது தேர்தல் பத்திரங்கள் பாத்தீங்கன்னா, தேர்தல் பத்திரம் என்பது ஒரு அரசாங்கத்துக்கு ஒருவர் லஞ்சமாக கொடுக்கிறார் என்றால் அந்த பாண்டை கொடுத்தா போதும், டிடி மாதிரி யார் கொடுக்கிறாங்கன்னு தெரியாது. அவ்வாறு உலகத்திலேயே இதுவரை இல்லாத அளவுக்கு ஏழாயிரம் கோடி ரூபாயை லஞ்சமாக ஊழலாக தேர்தல் பத்திரம் மூலமாக பெற்ற அரசுதான் மோடி அரசாங்கம்.